மற்றும் என் ரகசிய பொருளின் இலாங்கொல்லா சிறிது மருந்து கிட்டத்தட்ட தயாராகிவிட்டது. பாய்.
கூல்.
ஓ, நான் இதை கரும்பலகையில் வரையும் ஆறுப்புகளே, இது தெளிவாக இருக்கும். ஷர்காந்தி வாய்ஸ் கௌலிகின் ராஜாயமாகி சாஃபியம். Lois marmalade charity.
ஓ, நான் லிச்சிங்.
கிட்டை பாடியில் திங்க் கோணும் அந்த சாசியம் என்ன?
என்ன?
ஆப்பரி Snickers.
இல்லை.
என்ன விஷயம்? ஓ, நம்ம ஸ்ரீ பண்ணிவிட்டோம். உங்களை பண்ண கிளாஸஸ் வயிறு பாக்குனது யாருன்னு? சீக்கிரம் உங்களுக்கு உள்ள எல்லா இனிப்புகளையும் எனக்கு கொடுங்கள். நான் அபகரிக்கிறேன். விரைந்து செய்யுங்கள் பெண்களே.
ஓ.
ஓ, சரி, நீங்க சொல்லி ஃப்ரீ.
ஈஹா.
செகண்ட் ஜாம் விஸ்வாசிக்கு 9 5 விஷயமே இருக்கிறது. புதன்கிழமை நான் என்னென்ன வைத்திருக்கிறேனோ பாரு.
என்ன?
கேண்ட், அதனால் என்ன? ஓ, என் கடவுளே.
பயப்பட வேண்டாம். இப்போவே எல்லாம் சொல்றேன். ஒரு நாள் நான் ஜெல்லி சாப்பிட்டுக்கிட்டு எனது வீட்டு வேலை பதில்களை செய்து கேட்டிருந்தேன். நான் அப்ப எனக்கு ஒரு நல்ல மனநிலையில இருந்தேன். அப்பதான் தவறாக குழப்பினேன். ஜெல்லி மாற்று அசதை சிருஷ்டி மற்றும் அதை நேராக எனது வாயில் பிழிந்தேன். அது பயங்கரமானது. ஆனால் அது எனக்கு ஜெல்லியை வகுப்புக்கு கொண்டு வர ஒரு பிரகாசமான யோசனையை கொடுத்தது. பின்னர் நான் வெறுமனே அதே நிறமான ஓவியக் குழுவில் ஜெல்லி ஊற்றிவிட்டேன். இப்போது யாரும் எனக்கு ருசியானது உண்டு என யூகிக்க முடியாது. புத்திசாலித்தனமான யோசனை இல்லையா? அந்த பெண்மணி, உங்களுக்கு இது எப்படி பிடிக்கிறது?
சூப்பர். எனக்கு விஷயம் ஒன்றும் இருக்கு.
நீங்கள் என்ன செய்வீர்கள்?
அது எனில் அது ஒரு பயமுறுத்தும் வௌவால் வரைய சிறந்த நிறம். ஆனால் ஒரு பயனற்ற பொருள் எனது நிறப்பலகையில் ஒரு ஜாடி குக்கிகளை சிதறடித்தது. அப்பொழுது எனக்கு ஒளி புதிதாக இருந்தது. வகுப்பில் எளிமையாக உண்டு பண்ணுவதற்கு நான் நிறங்களுக்கு பதிலாக ஓரியோஸ் வைத்தேன்.
கூல்.
பாருங்க.
ஹே.
அட, இதுதான் காரணமா? சாமர்த்தியம் காட்டினீர். சரி, நான் ஒரு கிரிஞ்ச் ஓசை கேட்டேன். உங்களுக்கு மீண்டும் சாப்பிடுகிறீர்களா? பார்ப்போம். எதுவும் சந்தேகப்படுத்தும் பொருள் தெரியவில்லை. அதிசயம். இதுதான் வண்ணம். நாங்கள் வரைகிறோம்.
ஆஹா, சிக்ஸ் வினர்கள்ஸ். ஆஹா, சோஸ் போயிட்டால். பதில் என்ன? ஹே, வெட்னஸ்டே. என் ஒரு புதிய நீ இப்படி விரும்புகிறாய்.
உம் உம் அம்மானே.
சு ஹா, நெருங்கிப்பார். பட்டன்களுக்கு பதில் ஜெல்லி இருக்கிறது. அருமை. நேற்று எனது பிடித்த மார்ஷ்மெல்லோக்களை சாப்பிட்டு கணித பணி செய்ய, ஆனால் பின்பு ஏதோ வரிசை இல்லாமல் கால்குலேட்டரை ஈர்ப்பம் செய்துவிட்டேன். அனைத்து பட்டன்களும் தப்பி ஓடியன. நான் அத்தனை அசட்டாக இருந்தேன். அவைகளை எப்படி மாற்ற வேண்டும் என்று புரிந்து கொண்டேன். மாறு வேறு செய்ய நான் மர்ஷ்மெல்லோக்களை ஒட்டி ஸ்கிட்டில்ஸும் மார்மலேட்ஸையும் சேர்த்தேன். புத்த பர்சு கால்குலேட்டர் ஒன்றை பெற்றேன். அதை வகுப்பிற்கு கொண்டு செல்லலாம். ஓ, மிகவும் ஒளியுடன் இருக்கிறது. சிறந்தது.
அற்புதம்.
ஓ, I'm sure fast to say. And where funny unsungi cookies.
இனி அதன் ஃபைட்டரி.
ஓ, நீங்க அதை வாங்கினீங்களா? நான் உங்களுக்கு ஒரு சிறந்த கதை சொல்லப் போகிறேன். நான் கூடுதல் மார்ஷ்மெல்லோஸ் சாப்பிட விரும்புகிறேன், குறிப்பாக நான் நாட்கள் படிக்கும்போது. ஆனால் நேற்றிரவு யாரோ அதை சித்திரவதைத்து விட்டார்கள். அந்த முட்டாள்தனமான நேர்மைகளை சொல்கிறார்கள். நாணமாக இருந்தேன் மற்றும் இந்த குழப்பத்தை அழிக்க தேதி உரையை எடுத்தேன். ஆனால் அது அழிக்கவில்லை. பின்னர் எனக்கு தெரிந்தபோது நான் தற்செயலாக ஒரு மார்ஷ்மெல்லோவை எடுத்தேன். அதனால் மற்றவர்களும் இது புரியாது. எனவே தேதி உரையின் இடத்தில் நான் சில மார்ஷ்மெல்லோக்களை வைத்துக் கொண்டு வந்தேன். உங்களின் உணவை அனுபவியுங்கள்.
இருக்கு. எதுவும் இல்ல சார். வாவால்களை கவனியுங்கள். அத்து விவரங்களையும் நீங்கள் அறிய வேண்டும்.
ஓ, நம்மளும் சரியா ஸ்லவ். ஹே, என்ன நம்ம ரப்பர் பாண்டி எப்படி இருக்குது? இது ரொம்ப ருசியாக இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். என்ன சொல்வாய்?
ஹா, இது ஒரு ஜோக்.
ஹே, நான் ஒரு வௌவால் வடிவ மாமரலேட்டை கார்ன் சிரப் கொண்டு ஒட்டிட்டேன். அதுதான் கதை.
I could because when that one to one I say மினுமினுப்பு இது இருக்குதான்னு நினைக்கிறீங்களா? Well, அதுதான் இல்ல, இது உங்க வாழ்க்கை நுண்ணறிவு.
சிறப்பாக செய்தாயே என்னை.
நன்றி. ஒரு ஸ்கியூஸ் இனிப்பு கொண்டு வருவது கடினம். எனவே நான் ஒரு பானையை எடுத்துக்கொண்டு அதிலே சுண்ணாம்பு பலகாரங்களை ஊற்றினேன். இப்போது ஆசிரியர் பார்த்து கொண்டிராத போது உகந்த நேரத்தில் அவற்றை உபயோகிக்கலாம். அடிக்கடி அப்படித்தான் ஆகிறது. ஆனால் சாவசிய வாவுல் என்று உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கிறதா? என்ன, அவர்கள் என்னை மறைத்து ஏதாவது சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று எனக்கு சந்தேகம். ஒரு பெரிதான கண்ணாடி வாங்கலாமா? இப்போது உங்களை கண்டுபிடிப்பேன். மேசை, நோட்டு புத்தகம், பேனாக்கள் எல்லாம் சுத்தமாக இருக்கின்றன. எனக்கு தவறு போல தோன்றுகிறது. அவும் இருக்க வேண்டிய காப்பர்ஸ்கள் எனிட்ஸ் தூங்கவும் முடியாது. எழுந்திரு. I think அவளை எழுப்புங்கள். தூங்குவதை நிறுத்து. வாங்க, அந்த மூக்க பிடிக்க முயற்சிப்போம். என்ன விஷயம்? ஓ, காப்பியை குடிக்க நேரம் ஆகிவிட்டது. என்னிடம் இருக்கிறது என்பது நல்லது. இப்போது நானே ஒரு குழாயை சேர்த்து சீக்கிரம் மகிழ்ச்சி அடைவேன். ஆஹ், நல்லது. காஃபியை பென்சில் கோப்பையில் போட்டேன். தம்மை சற்று குழாயை மறக்காதீங்க. பாருங்கள், புதன்.
சப்பார் இஸ் அப்புறம் எனக்கு ஒரு சிறிய ரகசியம் இருக்கும். நான் ஃபோனை காக் பாட்டிலிருந்து ஃபேனிஸ் வச்சேன்.
Wow, super cool idea. லா லா லா, எல்லாமே நல்லா இருக்குது. அவ்வாறே தெரியுது. லா லா லா. அந்த சோஃபம் புவியியல் செய்ய நேர்சியூ அது இவைப்படத்தின் மயங்கல் என்ன இருக்குதா என்பதை காண்போம். சற்று சில அளவீடுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜாலியாக பணியாற்ற நான் சில்லறை சுட்டுகளை சாப்பிடுவேன். காத்திருக்க, இது ஆச்சரியமானது. சில்லறை சுட்டுகளை இங்கே பத்தியோடு ஊற்றி சொல்லிக் கொண்டு போகலாம். ஹா, ஹே வென்ஸ்டே, நான் என்ன கண்டுபிடித்திருக்கிறேன் என்பதை காட்டு. ஏ, அது ஒரு முட்டுக்கட்டை சத்தமா? தம்பை அங்கிட்ட எனக்கு வணக்கம். மார்மலேடு ஐஸ் செம. சில சிப்ஸ் எடுத்துக்கொள் வென்ஸ்டே.
நன்றி.
ஏ.
சினஸ்டாமன்.
ஹோம். லா லா லா. அவ இனிப்பு. அவ ரொம்ப இனிப்பு.
S U S வீதி துணைவில் கால். ஈனா, உனக்கு ஒரு ஜோக் வேணுமா?
அது மார்மலேட் தானே?
என்ன?
கண்டிப்பாக. அது எப்படி வேற ஒன்னாக இருக்கும்?
கூல். சரி, ஆமா.
நேற்று நான் என் புது கேஸை அலங்கரித்து அதை மார்மலேட்டால் ஒட்ட முடிவெடுத்தேன். அது ஒரு சிறந்த கருத்தாக இருந்தது.
அது அவசரம். என் சோலின் வடிவமைப்பு எப்படி இருக்குது? எனது ஸ்னீக்கர்கள் இனிப்பு மற்றும் இப்போது செய்துள்ளேன்.
நன்றாக.
மேலமில்லை.
Only Wednesday. எனக்கு ஏதோ ஒளிரும் அனைத்தையும் பிடிக்கும். ஆதலால் இந்த காண்டிகளை எனது புதிய உடைகளுக்கு மிகச் சரியாக பொருந்தும் என்று விரைவில் நினைத்த போது அவற்றை ஒட்டுவது மட்டுமே மீதமிருக்கிறது. யாரும் எந்த பொருளையும் கவனிக்கவில்லை. அது மிக பொருத்தமானது. பாருங்கள்.
ஏ திராசாவுடே சரி.
ஓ, நீ எட்டி பிடிக்கப்பட்டுட்ட. இங்கே உள்ள எல்லாத்தையும் கொடு.
அட, அதுவே கசக்குது.
அடச்சே, இனி வகுப்பில் இனிப்பு இல்ல.
அம்மா, எனக்கு ஒரு சாக்லேட் பார் வாங்குங்கள். உஃப், அங்கு யார் சத்தம் போடுகிறார்? இது மதியம் 2 மணி ஆகிறது. ஓ, ஓர் நிமிடம். இது அக்டோபர் 31ஆம் தேதி தானா? இதன் அர்த்தம் ஹாலோவீன் நேரம். என் சகோதரியிடத்தில் முறை பயன்கள். முதல் முறை பயன் வெள்ளைத்தாளில் ஒரு பந்தை போடுவது. அந்த பயமுறுத்தும் முகத்தை மறக்க கூடாது. பூ, எப்படி செல்லுது? பயந்துட்டீங்களா? அப்போது விட்டு வா. நமக்கு மிக மிக அமைதியாக இருக்க வேண்டும். பூ, இதோ என் சகோதரி தூங்கிக் கொண்டிருக்கிறாள். அவளை மிகவும் பயமுறுத்துவதற்காக அவளது தலைக்கு மேலே ஒரு பேயை தொங்கவிடலாம். பேய்க்கு பிறகு அவள் தன் கைகளுக்கு கவனம் செலுத்துவாள். அங்கே பயங்கரமான குளோவ்ஸ் இருக்கின்றன. அவளுக்கு எழுந்து என்னை எதிர்த்து போராட வேண்டும் தோன்றலாம். ஆனால்
கால்கள். அடுத்தது சூப்பர் மதுரமானது. பிளேட்ல பச்சை ஒழுக்கம். அவள் முகத்தை பச்சையாக மிதிக்கலாம். அது பரம நகைச்சுவையாக இருக்கும். இப்போது இறுதி சேர்.
பாதையில் ஒரு செங்கல் சுவர். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஓ, என்ன அற்புதமான காலை! ஓ கடவே, இது என்ன மாதிரியான மானிட்டர்? ஓ இல்ல, எல்லா கையுறைகளும் சரி. ஏ மற்றும் ஓ, நான் விழுந்து கொண்டிருக்கிறேன். ஓ, இது கண்டிப்பாக பெண். அல்லோ, இது நச்சென்று இருக்காதுன்னு நம்புறேன். அப்படியே பெண், உனக்கு பிரச்சனை வர இருக்குது. நான் வழியில இருக்கு. இது என்ன? ஓ, இங்கு வழி இருந்தது. ஓ, இது சாதாரண வால்பேப்பர் தான்.
அலை வணக்கம் குட்டி சகோ, ஹாப்பி ஹாலோவீன். ஓ, உனக்கு மனநிலையில சிக்கலா?
எவ்வளவு குளிர்ச்சி மிக்க நிகழ்ச்சி! என் கண்களை பிரிக்க முடியவில்லை.
நம்ம காலை உணவிற்கு ஏதாவது இருக்க வேண்டும். பால். குறிப்பாக நம்ம காலை உணவிற்கு சீரியல் வச்சிருக்கிறோம்.
கலவையானது. ஆனால் ஜேன் இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு பாத்திரமாக குறிக்கிறாளே, எனவே நான் ஒரு கேலி செய்யலாம். இனிய தானியங்களை எல்லாம் என் தட்டில் ஊற்றுவோம். எனது சகோதரிக்கு எனக்கு இன்னும் சுவாரஸ்யமான அருவருப்பான பூச்சிகள் உள்ளன. அவனையெல்லாம் காலியான தானிய பெட்டிகளில் ஊற்றி ஜேன் போப்ரோப் செய்யலாம். இப்பொழுது இந்த காலை உணவை அவள் விரும்புவாள் என நினைக்கிறேன்.
அதுவே இதோ செய்முறைகள். ஐயோ சகையாதரி, உனக்காக அனைத்தையும் இங்கேதான் தயார் செய்தேன். இதோ ஒரு கண்ணடி, பால், சீரியல் மற்றும் ஒரு கரண்டி. சாப்பாடு சுவைபடும் சகையாதரி.
அஃப், எவ்வளவு அழகாக இருக்கிறது அண்ணா. நன்றி. நான் ஒரு அருமையான நிகழ்ச்சியை பார்ப்பதிலேயே இருந்தேன். அதை போல்காலை முழுவதும் பார்த்துக் கொண்டிருக்கிறேன் மற்றும் நின்றுவிட முடியவில்லை. இன்னும் காலை உணவு எடுத்துக்கொள்ளவில்லை மற்றும் பால் சேர்த்த சீரியல் எனக்கு பிடிக்கும். ஆஃப், நான் உண்மையில் மிகவும் பசிக்கிறது. எவ்வளவு அருமையான மனம். என்ன ஒரு அருவருப்பான விஷயம். பென்!
நீ வெடு நீராக வைத்துக் கொண்டாய். உன்னை நான் ஒரு வெட் விரும்பியாளன் என்றே அழைப்பேன்.
நான் என் சகோதரனை ஸ்காம்பிக்கென்றால் ஒரு குளிர்ந்த யோசனையை நினைத்தேன். ஒரு கருப்பு மேசை கிளோத்து மற்றும் முகத்திற்கு ஒரு துளை கொண்ட ஒரு போலி மேசையை உருவாக்குவோம். அதன் மேல் துபப்பு வைத்து பயமுறுத்தும் மேக்கப் செய்வோம். ஆமாம், இப்போது நாம் அவனை பயமுறுத்தலாம்.
ஆஹா, ஒரு முழு பக்கெட் பாப்கார்ன். அருமை, சாப்பிடுவோம். ஹே நண்பா, உஃப்க, இது சந்தேகமாக தெரிகிறது, ஆனாலும் பாப்கார்ன் சுவையாக தெரிகிறது. ஆ, என்ன உரிமையுள்ளவை எனக்கு கடித்தது. நான் பாப்கார்ன் மர்மமாக இருக்கிறேன். நீ அதை சாப்பிட முடியாது. ஆஹா, என்னை சாப்பிடாதே. சரி, நான் ஒரு குளிர்ச்சி நிறைந்த புதிய கபடம் கண்டுபிடித்தேன். சமீபத்தில் எனக்கு ஒரு போலி கை கிடைத்தது. ஜேன் ஹாலோவின் விருந்துக்காக அறையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறாள். நான் தவறுதலாக எனது கைகளை ஊடுருவி பார்த்தால் சிரிப்பாக இருக்கும். நாம் கையாள வேண்டியது போலி கைகள் தான். அருமை, என்னுடைய சகோதரிக்கு உதவ போகிறேன். ஜேன், என்ன செய்கிறாய்? உனக்கு உதவி அளிக்கவா? நான் என் கருவிகளை கொண்டு வந்தேன். நகங்களுக்கு சுவர் துளைக்கும். ஓ ஐ, ஆஹா, என்ன நடக்கிறது? என் கையை துளைத்து விட்டேன்.
ஓஹோ, இல்லை, இது உண்மையில் பெண்ணின் கையா? ஓ, இது ஒரு போலி ஒன்று. அவன் கபடங்கள் செய்ய தெரியுமே. ஆனால் எனக்கு இன்னும் சிறந்த ஒரு யோசனை இருக்கிறது. இப்போது நான் அவனை ஒரு கும்பல் மூளை கொண்டு கபடம் செய்கிறேன். இதற்கு இரத்த சூழப்பட்ட கட்டைகள் மற்றும் கொஞ்சம் இரத்தம் தேவை. இதை குழற்றி இதை செய்வோம்.
வெட்னஸ்டே கத்தியை எதற்காக எடுத்தாள்? ஓ ஆயோ, இரவில் பயமுறுத்தும் படங்களை பார்ப்பது ஒரு கேடான எண்ணம். ஓ ஜெயின், நீயும் சினிமா பார்க்க வந்தீர்களா? ஓ, எனது விருப்பமான சிப்ஸ். என்ன? வா, எனக்கும் சில சிப்ஸ் கொடு. என்ன நடக்கிறது? ஓ ஜெயின், உன் மூளை. ஆ!
ஓடு. எனக்கு என் அண்ணன் பெண்ணுக்கு புதிய பரீட்சை யோசனை கிடைத்தது. அவனை நிச்சயமாக பயமுறுத்த ஒரு பயமுறுத்தக்கூடிய முகத்தை பூசணிக்காயில் வெட்டப் போகிறேன். இது கண்ணாக இருக்கும். இப்போது ஒரு வாய். ஓ, சிறப்பு! நாங்க ஒரு மெழுகுவர்த்தியை உள்ளே வைக்கணும். இதனால் முடிந்துவிடும். நமது பூசணிக்காய் பேய் பெண்ணின் படுக்கையின் கீழே வைக்கப்பட வேண்டும். இருட்டில் அவன் முகம் இன்னும் பயமுறுத்துகின்றது. ஆனால் அது போதுமானதல்ல. ஒரு பேய் அவன் படுக்கையின் கீழே மறைந்தது போல இரத்த கரைகள் விடுவது அவசியம். இப்பொழுது பென் வருவதற்கு முன்னால் ஓடிவிட வேண்டும்.
எனக்கு மிகவும் பிடித்த பாடல் ஒலிக்கிறது. ஆம், இது எனக்கு அதிகம் பிடித்த தருணம். யூஹூ! ஓ, இவை என்ன காலடி சுவடுகள்? ஏன் அவை என் படுக்கையின் கீழே செல்கின்றன? நான் பயமுறுகிறேன். அங்கே கீழே என்ன இருக்கிறது? ஓ ஓ, நான் ஒரு பிசாசு.